இன்று ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் அரிசியின் விவரங்களை மத்திய மாநில அரசுகள் எவ்வாறு பங்கிட்டு வழங்குகிறது என்பதை குறித்து காணலாம். நம் வாங்கும் ரேஷன் கடை தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் வழியாக நிர்வகிக்கப்படுகிறது. இருந்தாலும் அந்த கடைகளில் வழங்கப்படும் அரிசிகளின் விகிதம் பெரும் பெரும்பான்மை மத்திய அரசை சார்ந்தே இருக்கிறது. அரிசி மற்றும் கோதுமைகளை மத்திய அரசு தான் வழங்குகிறது அப்படிங்கிற ஒதுக்கீட்டில் கொடுத்துருக்காங்க. அந்தியோதயா அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ் ஏஏஒய் கார்டுகளுக்கு முப்பத்தஞ்சு கிலோ அரிசியை வந்து மத்திய அரசு இலவசமாக வழங்குகிறது. முப்பத்தஞ்சு கிலோ அரிசி கார்டு ஏஏஒய் கார்டுன்னு இருக்கும். அதுக்கான முப்பத்தஞ்சு கிலோ அரிசியையும் மத்திய அரசு தான் கொடுக்குது. பிஹெச்எஸ் கார்டு, என்பிஹெச்எஸ் கார்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கும் தனித்தனியாக உங்களுக்கு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு கார்டுக்கு பன்னெண்டு கிலோ அரிசி அப்படின்னா அதில் அஞ்சு கிலோ மத்திய அரசு வழங்குது, மீதி ஏழு கிலோ மாநில அரசு ப்ளஸ் இதர பொருட்கள் சீனி, பருப்பு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாநில அரசு தான் வழங்குது. பதினாலு கிலோ அரிசி கொடுக்குறாங்க அப்படின்னா அதில் பத்து கிலோ மத்திய அரசு கொடுக்குது, மீதி நாலு கிலோ மாநில அரசு கொடுக்குது, ப்ளஸ் இலவச பொருட்கள் கொடுக்குறாங்க. பதினாறு கிலோ அரிசி ஒரு கார்டுக்கு ஒதுக்கியிருந்தாங்க அப்படின்னா பத்து கிலோ மத்திய அரசு தான் கொடுக்குது, ஆறு கிலோ மாநில அரசு கொடுக்குது, ப்ளஸ்ஸு இதர பொருட்கள் சீனி அந்த பருப்பு வகைகள் அதெல்லாம் வந்து மாநில அரசு கொடுக்குது. இருபது கிலோ, இருபத்தஞ்சி கிலோ, முப்பது கிலோ, முப்பத்தஞ்சு கிலோ கார்டுக்கு கொடுக்கும்போது அது முழுவதுமாக மத்திய அரசு அந்த கார்டுகளுக்கு அதுக்கான அரிசியை கொடுக்குது. ஒரு நபருக்கு ஐந்து கிலோ வீதம் அரிசி நமக்கு மத்திய அரசு தான் கொடுக்குறது. அரிசி அரிசி இல்லாமல் நமக்கு வந்து கோதுமை வேணும் அப்படின்னா கோதுமையை நீங்கள் பகிர்ந்துக்கலாம். கோதுமையும் அரிசியும் மத்திய அரசால் வழங்கப்படுகிறது. அதனோட விகிதம் பார்த்திங்கன்னா ஒரு நபருக்கு ஐந்து கிலோ வீதம் மத்திய அரசு எல்லாருக்கும் கொடுக்குது. அது இல்லாமல் முப்பத்தஞ்சு கிலோ அரிசி ஏஏஒய் கார்டுக்கு முழுவதுமாக மத்திய அரசு தான் கொடுக்குறது. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பில்லு போடுவாங்க. ஃபஸ்ட்டு பில்லு போடுறது வந்து மத்திய அரசோட பில்லு தான், அரிசிக்கு போடுவாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அரிசிக்கும் இதர பொருட்களுக்கும் போடுவாங்க. ரெண்டு தடவை கையில் வைக்க சொல்லுவாங்க. அதில் ஃபஸ்ட்டு பில்லு மத்திய அரசு, ரெண்டாவது பில்லாக போடுறது வந்து மாநில அரசு. இது வந்து மத்திய அரசு நமக்கு இலவச ரேஷனை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மக்களுக்கு வந்து புரிய வைக்கிறதுக்காக நான் இன்னைக்கோட வீடியோ. மக்கள் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா தமிழ்நாடு அரசு தான் மொத்தமாக இதை கொடுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது இல்லை. அந்தியோதயா அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ் நம்மளுடைய மாநிலத்துக்கு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதற்கும் மத்திய அரசு இலவச ரேஷன் அரிசியை கொடுத்துட்டு இருக்கு. ஏஏஒய் கார்டுக்கு முழுவதுமாக முப்பத்தஞ்சு கிலோ அரிசியை கொடுக்குது. மீதி உள்ள கார்டுங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நபருக்கு ஐந்து கிலோ வீதம், இருபது கிலோவுக்கு மேலே வர்ற கார்டுகளுக்கு எல்லா ரேஷன் அரிசியும் ப்ளஸ் கோதுமையும் மத்திய அரசு தான் வழங்குகிறது. இருபது கிலோ, இருபத்தஞ்சி கிலோ, முப்பது கிலோ, முப்பத்தஞ்சு கிலோ போன்ற அரிசி கார்டுகளுக்கு அரிசி மொத்தமும் மத்திய அரசு வழங்குகிறது. மீதி உள்ள பாகம் பங்கு இதர பொருட்கள் ப்ளஸ் அரிசி வந்து மாநில அரசு கொடுக்குது. அதனால் மக்கள் எல்லோரும் நம்ம இந்த திட்டத்தை பற்றி புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து ரேஷன் கடையில் வாங்கும்போது மாநில அரசு மட்டும் கொடுக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இல்லை, மத்திய அரசினுடைய பங்கு பெரும்பகுதி இங்கே இருக்குது. அதனால் நீங்கள் போய் கடையில் வாங்கும்போது உங்களுக்கு யார் அரிசி கொடுக்குறாங்கன்றதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ. எனவே இது போன்ற நல்ல திட்டங்கள் மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கு எங்களுடைய யூடியூப் சேனலான மனுஸ்ரீ ஆட்டோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளிக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.